இவங்க எப்பவுமே சிவகுமார் ஃபேமிலிக்கு ஒரு கேவலமான ஒரு புத்தி இருக்கும். சம்பாரிச்சாங்கன்னா மக்கள் கொடுக்க மாட்டாங்க எங்கேயுமே. ஆனால் 4 பேருக்கு வந்து ஏதோ பல பேர் வந்து படிக்க வைக்கிற மாதிரி ஒரு சீன் மட்டும் தான் போடுவாங்க. இவங்களுக்கு எந்தமே டூரிஸ்ட் விசாவில் வர்றதே வந்து சட்டவிரோதமான செயல்பாடு. ஒர்க்கிங் விசா வாங்கியிருக்கணும். ஒரு இவ்வளோ பெரிய நிறுவனம் பல கோடி ரூபா சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக வந்து பணத்தையும் மட்டும் இல்லாமல் ஒரு நான் வெளிநாட்டோட கூட்டு வரதே வந்து சட்டவிரோதமான செயல்பாடுகள். இவங்க மேலெல்லாம் வழக்கு பதிவு பண்ணணும்னு நான் வந்து எங்கேயாவது ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்து போச்சுங்க. இப்போ சூர்யாவுக்கு எலும்பு உடைஞ்சு போச்சு, சும்மா சின்ன காயம்தான் நான் சொல்கிறேன்.
ம்.
நாளைக்கு சூர்யாவுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஆபத்து ஏற்பட்டுச்சு, விபத்து ஏற்பட்டுச்சுன்னா எப்படி இவனை கொலைப்பள்ளி போடவும் போட மாட்டீங்களா?
ம்.
அந்த அன்னியன் படத்தில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டண்ட் கலைஞர்கள் இறந்துட்டாங்க அவர் அடிக்கிற சீனில்.
ம்.
அப்போவே தமிழக அரசுல தலையிட்டு இருக்கணும். இன்னைக்கு வரையும் அதை தலையிடாமல் அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கீங்க. அவனுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது ஸ்டண்ட்?
ம்.
ஆனால் ஊட்டி காவல்துறை அழகாக வந்து அவங்களை காப்பாற்றுறாங்க. இதை நம்ம விட மாட்டோம். ஏன்னா எந்த விதத்துலையுமே அது புகாராக கொடுத்துட்டேன். இந்த புகார் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பான்ற நம்பிக்கை நான் எல்லா அதிகாரிகளும் கொடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
கண்டிப்பாக எடுப்பாங்க. இவங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் நீங்கள் அப்படியே வந்திருந்தா கூட அவங்களை நடிக்க வைக்கிறதுக்கு எப்படி உங்களால் முடியும்?
ம்.
எத்தனை படத்துக்கு கூட வந்துட்டு போகிறான், எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. தாய்லாந்து வரட்டும், இல்லைன்னா ஆப்கானிஸ்தான் வரட்டும், எங்கூட வந்துட்டு போகிறான்.
ம்.
ஆனால் முறையாக அரசாங்கத்துக்கு நீ செய்ய வேண்டிய சட்டத்துக்கு உட்பட்டு வந்து செய்யலையே. அவங்க அப்பா சிவகுமார் இருக்கார் பாருங்க, டீ காப்பிலாம் குடிக்காதீங்க, இது உடல்நலத்துக்கு கேடு அப்படின்னு ஊர் ஊருக்கா போய் பேசுவார்.
ம்.
ஆனால் அவங்க புள்ள 2 பேருமே, ஒருத்தன் சூர்யாவும் நடிகர் கார்த்தியும் நெஸ்டே காப்பி குடிங்க, ப்ரூ காப்பி குடிங்கன்னு சொல்லி விளம்பரம் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த குடும்பம் மிக மோசமான செயல்பாடு. இந்த அதிகாரத்தை, அதாவது இந்த ஃபெமிலியாரிட்டியை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுறதெல்லாம் சட்டவிரோதமான செயல்பாடுகள்.
ம்.
பாஸ்போர்ட்டை முடக்கணும், அத்தனை பேரையுமே கைது செய்யணும். இதில் அதாவது இவங்கெல்லாம் வெளி வேஷம். சிவகுமார் ஃபேமிலியே முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளியில வந்து நியாயஸ்தன் மாதிரியும் நீதிமான் மாதிரியும் பேசுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பண்ணுறது எல்லாமே அயோக்கியத்தனம்.
வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு Varahi அவர்கள். வணக்கம்
வணக்கம் மேடம்.
சார். நடிகர் சூர்யா வந்து அவரோட படப்பிடிப்புல அவருக்கு ஒரு காயம் ஏற்பட்டதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால பாக்குறோம், அவரோட படப்பிடிப்புல வந்து வெளிநாட்டுல இருந்து உள்ள வந்தவங்க ப்ராப்பர் விசா இல்லாம இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியும் பாக்குறோம். இது ரெண்டுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
அதாவது ஒரு 4 நாட்கள் முன்பாக சூர்யா 44 அப்படின்னு ஒரு படம்.
ம்.
அது வந்து தயாரிப்பாளர் யாருன்னு கேட்டிங்கன்னா சூர்யா, அவங்க அப்பா சிவகுமார், ஜோதிகா மற்றும் இன்னொரு 2 ப்ரொடியூசர், 6 தயாரிப்பாளர்கள் இருக்காங்க.
ம்.
பல கோடி ரூபாய் பிரம்மாண்டமாக எடுக்கக்கூடிய படம்.
இவங்க எப்பவுமே சிவகுமார் ஃபேமிலிக்கு ஒரு கேவலமான ஒரு புத்தி இருக்கும். சம்பாரிச்சாங்கன்னா மக்கள் கொடுக்க மாட்டாங்க எங்கேயுமே. ஆனால் 4 பேருக்கு வந்து ஏதோ பல பேர் வந்து படிக்க வைக்கிற மாதிரி ஒரு சீன் மட்டும் தான் போடுவாங்க. அவங்களோட புத்தி அப்படி. சிவகுமாருடைய எண்ணங்களும் சிந்தனை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பருத்திவீரன் படத்தில் என்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா சொல்லி.
இன்னைக்கு வரையும் அந்த அமீர், இயக்குனர் அமீர் வந்து வழக்கு நடத்திட்டு இருக்காரு. நீதிமன்றமே இதில் வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகும் கூட இவங்க தான் வந்து அதை கூட அதாவது ஒரு பல கோடி ரூபா சம்பாரிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு இயக்குனர் இன்னைக்கு நிறைய தயாரிப்பாளர்கள் செய்கிறாங்கல்ல, படம் நல்லா ஓடிச்சா ஏன் நீங்கள் சன் டிவி எடுத்துக்கங்க, கலாநிதி மாறன் அந்த படத்தை டேரக்டர் கூப்பிட்டு வச்சு ஒரு பெரிய 1 கோடி ரூபாய் கார் வாங்கி கொடுக்குறாருல்ல, இன்னைக்கு எல்லாமே நடக்குது இல்லை.
ம். ம்.
அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்கிற நல்ல எண்ணம் கூட இந்த கும்பலுக்கு கிடையாது. ஏன்னா இவங்க எப்படின்னா அடுத்தவன் காசையும் உருட்டி சாப்பிடணும். அதாவது வெளியில வந்து இந்த வெள்ளையா இருக்கும் பொய் சொல்ல மாட்டான் மாதிரி வடிவேலு சொல்லுவார் இல்லை, அந்த மாதிரி தான் இவங்க.
ம்.
இவனை வந்து முகமே பார்த்தீங்கன்னா அப்படியே நாயஸ்தர்லாங்க தான், ஊருக்கே உபதேசம் சொல்லுவானுங்க. அவங்க அப்பா சிவகுமார் இருக்கார் பாருங்க, டீ காப்பிலாம் குடிக்காதீங்க, இது உடல்நலத்துக்கு கேடு அப்படின்னு ஊர் ஊருக்கா போய் பேசுவார்.
ம்.
ஆனால் அவங்க புள்ள 2 பேருமே, ஒருத்தன் சூர்யாவும் நடிகர் கார்த்தியும் நெஸ்டே காஃபி குடிங்க, ப்ரூ காஃபி குடிங்கன்னு சொல்லி விளம்பரம் கொடுப்பானுங்க. எவ்வளோ முரண்பாடான கருத்து பார்த்தீங்களா இவங்களுக்குள்ள.
ம்.
அவ்வளோ கேவலமானவங்க. அதாவது வந்து காசுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அது மாதிரி தான் அமீரும் பாதிக்கப்பட்டார் இந்த விஷயத்தில். இந்த படங்களில் 44 சூர்யா 44 பொறுத்தவரையும் ஒரு 4 மாதமாக அந்த படம் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. ஒரு மாதத்துக்கு முன்பாக வந்து தாய்லாந்து ஒரு 20 ஃபைட்டரை கூப்பிட்டு வராங்க.
ம்.
அந்த 20 ஃபைட்டரும் எதுக்காகனா விசா, அதாவது ஒவ்வொருத்தர் நீங்கள் வந்து வெளிநாடுக்கு போகணுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பலவிதமான விசாக்கள் இருக்குது. ஸ்டூடெண்ட் விசா இருக்குது, டூரிஸ்ட் விசா இருக்குது, ஒர்க்கிங் விசா இருக்குது.
ம்.
இந்த மாதிரி விஷயங்களில் இவங்க தொழில் ரீதியாக வராங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒர்க்கிங் விசா வாங்கணும்.
ம். ம்.
அது வாங்குறது சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது. அது நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் இவன் டூரிஸ்ட் விசா கொண்டு வந்துட்டு 20 பேர் சென்ட்ரு அந்த இதுக்கு மட்டும், ஃபைட்டர் மட்டும். இன்னும் பல இடங்களில் நைஜீரியன்ஸு, இன்னும் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், இந்த மாதிரி பல பேரை வந்து ஒரு 200 பேரை இறக்கியிருக்கானுங்க.
ம்.
இப்போ ஏற்கனவே நம்ம ஏன் இதை சொல்கிறோம்னா, இவங்க எதுவுமே டூரிஸ்ட் விசாவில் வர்றதே வந்து சட்டவிரோதமான செயல்பாடு. ஒர்க்கிங் விசா வாங்கியிருக்கணும். ஒரு இவ்வளோ பெரிய நிறுவனம் பல கோடி ரூபா சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக வந்து பணத்தையும் மட்டும் இல்லாமல் ஒரு நான் வெளிநாட்டோட கூட்டு வரதே வந்து சட்டவிரோதமான செயல்பாடுகள். அது வந்து பெரிய அஃபென்ஸ் ஆக்சுவலாக ஒரிஜினலாக.
ம்.
இவங்க மேலெல்லாம் வழக்கு பதிவு பண்ணணுன்னு நான் வந்து இமிக்ரேஷன் ஆஃபீஸருக்கும் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ஊட்டிக்கும் வந்து, இது ஆக்சுவலாக ஊட்டி நடந்த ஷூட்டிங் இது, அப்போது அவங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
ஆமா.
ஆனால் இமிக்ரேஷன் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாங்கன்னா உடனடியாக வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லி எஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அந்த எஸ்பி எதுக்குமே வந்து ஒரு இது இல்லாமல், அசைக்காம, ஒரு அசை கூட இல்லாமல் அந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக செய்கிறாங்க.
ம்.
அப்போது பணக்காரனுக்கு ஒரு நீதி, சாமானிய மக்களுக்கு ஒரு நீதினா இது எவ்வளோ பெரிய விஷயம். காவல்துறையுடைய எங்கே அந்த வன்மத்தை காட்டுறாங்க பார்த்தீங்களா?
அதே அந்த இதுல தான் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபிலிம் யூனிட் வந்து இந்த படத்துக்கு மட்டும் இல்ல, இதுல இருக்க எங்கேஜ் ஆன அந்த வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க வேற படத்துலயும் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்கள தான் நாங்க கூப்பிட்டு வந்திருக்கோம்ன்றாங்க.
யாரை கூப்பிட்டு வந்திருக்காங்க?
அதாவது இவங்க வேற திரைப்படத்துலயும் அவங்க நடிச்சிருக்காங்க அப்படின்றாங்க.
இருக்கட்டும்ங்க, எந்த விசால வந்தான், அவங்க கொண்டு வந்த விசா என்ன, ஒர்க்கிங் விசான்னு சொல்லுங்க, அவங்க எத்தனை நாளைக்கு இருக்குன்னு சொல்லுங்க. நீங்கள் வெளிநாடு செல்லணும்னா நீங்கள் வந்து துபாயோ அல்லது மற்ற எந்த வெளிநாடுக்கு போனாலும் நீங்கள் ரிட்டன் டிக்கெட் போடாமல் நீங்கள் வந்து அந்த ஸ்டே அந்த கண்ட்ரிக்குள்ளே உள்ளே அலோவ் பண்ண மாட்டான்.
ம்.
ரிட்டன் டிக்கெட் பார்த்துட்டு தான் அடுத்து அலோவ் பண்ணுவான். விசாலையும் அதே மாதிரி இருக்கும், டேட் இதெல்லாம் இருக்குது, எப்போ எத்தனை நாள் வரையும் இது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி இவங்களை வந்து நீங்கள் ஒரு ஒரு மோசமான ஒரு செயல்பாடு. ஏற்கனவே நான் போலி பாஸ்போர்ட்டு விஷயங்களில் TamilNadu டில் குடியிருந்த மாதிரி காமிச்சு இந்த டேவிசன் இன்னைக்கு TamilNadu டைய காவல்துறை ஏடிஜிபி டேவிசன் தேவ ஆசீர்வாதம் இந்த மாதிரி போலி பாஸ்போர்ட்டை கொடுத்தாரு பதில் கமிஷனர் இருக்கும்போது சொல்லி தான் நான் 1.5 வருஷமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடத்திட்டு வரேன்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்படி அந்த வழக்கு நடத்தி இன்னைக்கு வரையும் வந்து அதை ஒரு தீர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. அவருக்கு இந்த மாதிரி சட்டவிரோதமான கும்பலுக்கு தான் அவர் வந்து போலி பாஸ்போர்ட் கொடுத்தாரு, அது அவர் மனைவியை நடத்தினாங்க அந்த ஏஜென்சியை அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போது இதோட ஏஜென்சி நீங்கள் கேட்கணுமா? யார் டூரிஸ்ட் விசா கொண்டு வந்த யார்? இவனுங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் நீங்கள் அப்படியே வந்திருந்தா கூட அவங்களை நடிக்க வைக்கிறது எப்படி உங்களால் முடியும்?
ம்.
எத்தனை படத்துக்கு வேணா வந்துட்டு போகிறான், எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. தாய்லாந்துலேருந்து வரட்டும், இல்லைன்னா ஆப்கானிஸ்தான்லேருந்து வரட்டும், எங்கே வேணா வந்துட்டு போகிறான்.
ம்.
ஆனால் முறையாக அரசாங்கத்துக்கு நீ செய்ய வேண்டிய சட்டத்துக்கு உட்பட்டு வந்து செய்யலையே.
ம்.
இவங்க ஊரெல்லாம் நியாயம் பேசுகிறாங்க சிவகுமார் ஃபேமிலி. நீங்கள் ஒரு ஒன்றும் இல்லைங்க, கடந்த கால ஆட்சியில் இவனுக்கு பண்ண விமர்சனங்களே பெருசாக எடுத்துக்கங்களேன்.
ம்.
எதுக்கு எடுத்தாலும் வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் பணம் கட்டுற ஜோதிகா அம்மையார் குத்துவிளக்கு அதை என்ன சொல்லிச்சுன்னா, இந்த மாதிரி பள்ளிகளுக்கு கொடுக்கலாமேன்னு சொல்லிச்சு.
நம்ம ஜோதிகா கோவில்களுக்கு கொடுக்கலாம், பள்ளிகளுக்கு கொடுக்கலாம்.
இப்போ நீங்கள் பள்ளிகளுக்கு கொடுத்து என்ன பண்ண போறீங்க எனக்கு தெரியல. ஏன்னா கொடுக்க வேண்டியது தானே. நீங்கள் அந்த அவ்வளோ நியாயமாக பேசுகிறீங்கல்ல.
ம்.
இப்போ நீங்கள் வந்து அரசுக்கு சட்டவிரோதமாக எப்படி நீங்கள் ஆளை கடத்தி கொண்டு வந்தீங்க? நீங்கள் அவ்வளோ சமுதாயத்து மேலே அக்கறையாக இருக்கீங்கல்ல. இந்த 3 வருஷம் திமுக ஆட்சியில் என்ன விமர்சனம் பண்ணிருக்கணும் ஒரே இடத்துல கேட்டு பாருங்க.
ம்.
மும்பையில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன கதை நாரி இருக்குது. 2 நாளாக ஒரு வாரமாக மும்பையில் கதை பார்த்துட்டுமே தெரியும் உங்களுக்கு.
ம்.
ஒரு நிகழ்ச்சியில் அந்த அம்மையார் பண்ண கூத்து, அதாவது இவங்கெல்லாம் வெளி வேஷம். சிவகுமார் ஃபேமிலியே முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளியில் வந்து நியாயஸ்தன் மாதிரியும் நீதிமான் மாதிரியும் பேசுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பண்ணுறது எல்லாமே அயோக்கியத்தனம்.
ம்.
இந்த விஷயத்தில் நான் வந்து சொல்கிறேன், காவல்துறை இது கைது பண்ணலன்னா இதை நான் நீதிமன்றத்தை நாடி தான் சட்டப்பூர்வமாக தான் அந்த நடவடிக்கை எடுக்கப்படணும்.
ம்.
ஏன்னா இது மாதிரி செயல்பாடுகளை நீங்கள் அவ்வளோ அனாவசியமாக விட, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, ஏதாவது இஷ்யூ ஆயிடுச்சுன்னா யார் பண்ணுவீங்க? யார் பாதுகாப்பு கொடுப்பா?
ம்.
யாருடைய நாட்டுக்கு வந்து தேச விதமான செயல்பாடுகளை செய்கிறான்? எந்த தேசத்துக்கு வந்து அவப்பெயர்? இதெல்லாம் நம்ம யோசிக்கணும்ல.
ம்.
அதனால தான் சூர்யா என்கின்ற ஒரு நபர் என்பது ஒரு நடிகன் ஒரு மாசை காமிக்கக்கூடாது. உண்மையாகவே என்எஸ் கிருஷ்ணன் ஒரு வார்த்தை சொல்லுவாருங்க, அவருடைய ஒரு நடிகன் என்றவன் அதிகாரம் இல்லாத அதிகாரிகள்னு சொல்லுவார் என்.எஸ்.
ம்.
கிருஷ்ணன்.
ம்.
அது எவ்வளோ பெரிய, ஏன் அந்த அதிகாரம் இல்லாத அதிகாரிகள்னு சொன்னால் ஒரு ஃபெமிலியாரிட்டி. இப்போ இன்றைக்கி நம்ம Youtube இல் பேசுகிற மாதிரி நம்ம ஒரு பப்ளிசிட்டி இருக்கும், ஒரு விஐபியாக கருதுவாங்க. அந்த மாதிரி வந்து நடிகன் அந்த காலகட்டத்தில் அவர் ரொம்ப ரசனையோடு சொன்ன விஷயம், அதிகாரம் இல்லாத அதிகாரிகள் தான் நடிகன் சொன்னார் என்.எஸ்.
ம்.
கிருஷ்ணன். அப்போது ஒரு அலுவலகத்துக்கு போகிறீங்க, அரசு அலுவலகத்துக்கு, மற்றவங்க நடத்துகிற மாதிரியே அவங்க நடிகரை வந்து நடத்துகிறாங்க. சார் சார் வாங்க உட்காருங்க சார், டேபிள் சேர் போடுவோம், உடனே சார் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா சார்னு கேட்பான். இப்படி வந்து சில விஷயம், அதுதான் அதிகாரம் இல்லாத அதிகாரிகள்னு சொல்கிறது.
ம்.
அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போனால் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அவங்க வந்து ஒரு ஒரு அவங்க பாப்புலாரிட்டி வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அப்படி தான் வந்து என்.எஸ். கிருஷ்ணன் சொன்னார். ஏன்னா இந்த குடும்பம் மிக மோசமான செயல்பாடுகள், இந்த அதிகாரத்தை, அதாவது இந்த ஃபெமிலியாரிட்டியை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுறதெல்லாம் சட்டவிரோதமான செயல்பாடுகள்.
ம்.
இதில் நிச்சயமாக வந்து இதில் இவங்க பாஸ்போர்ட்டை முடக்கணும், அத்தனை பேரையுமே கைது செய்யணும் இதில்.
ம்.
ஆனால் ஊட்டி காவல்துறை அழகாக வந்து அவங்கள காப்பாற்றுறாங்க. இதை நம்ம விட மாட்டோம். ஏன்னா எந்த விதத்துலையுமே அது புகாராக கொடுத்துட்டேன். இந்த புகார் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பான்ற நம்பிக்கை நான் எல்லா அதிகாரிகளும் கொடுத்து வச்சிருக்கேன், கண்டிப்பாக எடுப்பாங்க.
ம். இது அந்த ஃபிலிம் யூனிட்டை தானே நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ப்ரொடியூசர்ஸ்ன்றவங்க காசு கொடுக்குறாங்களே தவிர உள்ள என்ன நடக்குது அப்படின்றத அவங்க பெருசா பாக்குறது இல்லையா? அவங்களோட நாலேஜுக்கு இல்லாம இது நடந்திருக்கலாம் இல்லையா அவங்க மேல அக்யூஸ் பண்ணும்போது?
நீங்கள் ஒரு வாகனம் ஓட்டுறோம், என்னுடைய வாகனம், என்னுடைய கார் டிரைவர் இருக்கார், டிரைவர் இடிச்சிட்டா யார் மேலே வழக்கு போடுவாங்க?
ஓனர்.
ஒரு ஆக்சிடெண்ட்டோ உயிர் பலி போச்சுன்னா ஓட்டுநர் மேலேயும் போடுவாங்க, ஓனர் மேலேயும் போடுவாங்க வழக்கில்.
ம். ஓனர் மேல. ம்.
ஏன்னா நான் வந்து அந்த பயணம் பண்ணுறோம், என்னுடைய வாகனம் யாருடைய வாகனம்னு சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி இவங்க பணம் கொடுத்துருக்கலாம். நீங்கள் தானே இங்கே ப்ரொடியூசரு, ஃபாரின் வந்து கூப்பிட்டு வந்தால் எப்படி பண்ணி கூப்பிட்டு வரேன்னு சொல்லணுமா வேணாமா?
ம்.
நீங்கள் தான் கடந்த ஆட்சியில் நீங்கள் பண்ண யோகியத்தனம் அயோக்கியத்தனங்கள்லாம் பார்த்துருக்கோம்ல நம்ம. ஏன் இன்றைக்கி வாய் திறக்காமல் நிற்கிறீங்கன்னா, மௌனம் காக்குறீங்கன்னா, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணால் உடனே இந்த அரசு உங்களை காப்பாற்றிடும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இதுதானே நடந்துட்டு இருக்க விஷயம்.
ம்.
இதில் வந்து சட்டவிரோதமான செயல்பாடு எங்கே அதை கரெக்டாக இடிக்குதுன்னா, இந்த 200 பேர் யோசிச்சு பாருங்க. எங்கேயாவது ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்து போச்சுங்க. இப்போ சூர்யாவுக்கு எலும்பு உடஞ்சி போச்சு, சும்மா சின்ன காயம்தான் நான் சொல்கிறேன்.
ம்.
நாளைக்கு சூர்யாவுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஆபத்து ஏற்பட்டுச்சு, விபத்து ஏற்பட்டுச்சுன்னா எப்படி இவனை கொலைப்பள்ளி போடவும் போட மாட்டீங்களா?
ம். ம். ம்.
ஏற்கனவே அந்நியன்னு ஒரு திரைப்படங்க. அந்த படத்தில் 4 ஸ்டண்ட் மாஸ்டர் எப்படின்னா, உங்களுக்கு இந்த கதை அம்சம் ஸ்டண்ட் மாஸ்டர் எப்படி பண்ணுவாங்க ஸ்டண்ட்டுன்னா, முதல்ல மேனுவலாக வந்து ரோப் போட்டு இழுப்பாங்க, வா டிரைவ் அடிக்கிறது வந்து பெல்ட் அடிக்கிறது வந்து எல்லாமே பார்ப்பாங்க.
ம்.
இப்போ காருன்னா காரை வந்து மேனுவலாக போட்டு அது 4 பக்கம் வீல் கட்டி ரோப்பு வந்து உங்களுக்கு சிஜி ஒர்க்கில் தெரியாது, ஒரு கயிறு கட்டினதை கூட அப்படியே தூக்கி அடித்த மாதிரி விழும், எரியும்.
ரோக்கெட். ம்.
அந்த மாதிரி இப்போ இருக்கிற ஹீரோக்கெல்லாம் எவனையும் ஒருத்தர் ரெண்டு பேர்னா சண்டை போடுறாங்க. எல்லாம் 50 பேர், 70 பேர், 100 பேர் தான் சண்டை போடுறான் சினிமாவில். ஏன்னா 100 பேர் அடிச்சா தான் அவனுக்கு வந்து ஹீரோன்னு காமிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம தெலுங்கு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஏர் ஃப்ளைட்டை கூட்டு வந்து தூக்கி நிறுத்தி காமிப்பாங்க, ட்ரெயினை தூக்கி வச்சு நிறுத்துவானுங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து அதை மயக்கத்துலேயே இருக்கிறோம். அந்த மாதிரி சூர்யாவுக்கும் ஒரு இந்த இது இருக்குது. அதன் அடிப்படையில் இவங்க வந்து அந்த அன்னியன் படத்தில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டண்ட் கலைஞர்கள் இறந்துட்டாங்க அவர் அடிக்கிற சீனில்.
ம்.
அப்போவே தமிழக அரசில் தலையிட்டுருக்கணும். இன்னைக்கு வரையும் அதை தலையிடாமல் அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கீங்க. அவனுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது ஸ்டண்ட் மாஸ்டருக்கு? இப்போ இருக்கிற எப்படி பண்ணுறாங்கன்னா, அன்னைக்கு மேனுவலில் பண்ணாங்க, ஆனால் இன்னைக்கு லாரி வச்சுருக்காங்க. அந்த 100 பேர் அடிக்கணும்னா அந்த எல்லாருக்கும் ரோப் கட்டிட்டு அந்த லாரி ஹை ஸ்பீடில் அப்படி அடிக்கும்.
ம்.
அந்த ஸ்பீடில் அடிச்சாதான் அப்படி வரும். எத்தனை பேர் கை கால் உடஞ்சி போயிருக்கு, நிறைய பேருக்கு வந்து முதுகுகள் செயல்படாமல் இருக்குது. இது மாதிரி பல செயல்பாடு வந்து ஸ்டண்ட் மாஸ்டருக்கு பாதுகாப்பு இல்லை.
ம்.
இந்த சேஃப்டி மெசஞ்சர் இல்லாமல் எதையுமே நீங்கள் பண்ணக்கூடாது முதல்ல. அப்போ அதுக்கான வேலையை பார்க்கணும்ல. நீங்கள் வந்து ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணக்கூடிய சிவகுமார் ஃபேமிலி இந்த மாதிரியான அயோக்கியத்தனம் பண்ணால் வந்து சும்மா இருந்துட முடியுமா?
இதே மாதிரி இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக வந்து நீங்க வெங்கடேசன் அப்படின்ற ஒரு பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ அவர் தொடர்பாக இதுல வந்து இன்னும் பலரும் இருக்காங்க அப்படின்ற ஒரு லிங்க் வந்து இதுல ஏற்பட்டிருக்கு. இந்த கேஸோட அடுத்த ஸ்டெப் என்னவா போகுது? ஏன்னா நிறைய கைதுகள் தான் கட்சியா இருக்கட்டும் அல்லாம நிறைய கைதோட நம்பர் ஏறுதே தவிர இதுல வந்து ஒரு ரிசல்ட் யாருக்குமே எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை, அப்படி சொல்ல முடியல. என்னன்னா நான் தான் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு பல காலங்களிலே உங்களுக்கு நம்மகிட்டே சொல்லியிருக்கோம். தொடர்ந்து வந்து இந்த வழக்கினுடைய தன்மை எப்போ வந்து அந்த திருவங்கடத்தை என்கவுண்டர் பண்ணாங்களோ அன்றைக்கி அது டெட் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அதை நம்ம ரீஓப்பன் பண்ணணும்னா இவங்க சொல்கிறாங்க, இப்போ யாராவது குற்றவாளிகள் சொல்கிறாங்க இருக்கட்டும், அவங்க ஒரு ஒட்டுமொத்தமாக காவல்துறை ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க, இருக்கிற எல்லா ரவுடி பையனும் ஒரே இடத்துல முடிச்சு விட்ருவோம் இந்த கேஸை வச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
நல்ல விஷயம் செய்யட்டும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் உண்மையான குற்றவாளி யார்?
ம்.
ஏன் இன்னைக்கு ஒரு 37 நாள் ஆகுது? கடந்த ஜூன் 5ஆம் தேதி, ஜூலை 5ஆம் தேதி இறந்தார்.
ஆமா. ஜூலை 5. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா 36 நாள் 37 நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரையும் அந்த ஒரு குற்றவாளி, அந்த முக்கியமான குற்றவாளியை பிடிக்க முடியாமல் இருக்குது. நீ கடைசியாக கொண்டு வந்து எங்கே நிற்க வச்சுக்கிறீங்க? நாகேந்திரன் பையன். நம்ம கடந்த முறை நான் டெல்லியில் இருக்கும் போதே நாகேந்திரனை எப்போ சொன்னோமோ ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நம்ம சொன்னோம்.
ஆமா. ஆ.
இதே தான் கேஆர் வெங்கடேசன் மேட்டரில். இப்போ இந்த வெங்கடேசன் சொன்னீங்களா, அவர் பேர் BJP யில் கேஆர் வெங்கடேசன். கேஆர் வெங்கடேசன்னா கேஆர்பின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவர் வந்து மிளகாப்புடி வெங்கடேசன் அவர் பேர். அவருடைய அடைமொழி அதுதான் ஒரிஜினலாகவே.
ம்.
அந்த மிளகாப்புடி வெங்கடேசனுடைய பின்னணி என்னன்னு கேட்டீங்கன்னா, சந்தனக்கட்டை கடத்தி அவரோட பல்வேறு வழக்குகள் இருக்குது.
ம்.
இப்போ வழக்கு இல்லைன்னு சொல்கிறாரு. ஏன்னா பணம் பலாயிரம் கோடி ரூபாய் சேர்த்து வச்சிருக்கிறதுனால வந்து நிறைய வழக்கறிஞர்களை பெரிய பெரிய மூத்த வழக்கறிஞர்களை வச்சு வாதாடி இருப்பாங்க. சில விஷயங்களை வெளியே வந்திருப்பாங்க. இன்னும் சில வழக்குகள் இருக்குது இப்போ அவர் மேலே.
ம்.
ஆனால் இப்போ ஒரு கடந்த ஒரு 8 மாதத்துக்கு முன்பாக அவருக்கு மிகவும் அவர், அதாவது அவர் நெருங்கிய நண்பர் அண்ணன் அப்படி யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு உறவுக்கார முறை, எந்த உறவும் கிடையாது.
ம். ம்.
பார்த்திபன், ரெட்ஹில்ஸ் பார்த்திபன் சொல்லுவாங்க.
ம்.
அந்த ரெட்ஹில்ஸ் பார்த்திபனுடைய விஷயத்துல இந்த KR Venkatesan, நான் ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லையும் இவர் விசாரிக்கணும்னு நான் பல முறை சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ.
ஏன் அதே வெங்கடேசன் வந்து இப்போ KR Venkatesan வந்து இந்த இறந்து போன பார்த்திபன் கூட இருந்துகிட்டு குளிப்பறித்து அவர் கொன்னவர்கள் யாருன்னு கேட்டா, பணம் பண்ணவங்க யாருன்னு கேட்டால் அந்த ஃபண்டு பண்ணவர் இதை KR Venkatesan, மிளகாப்பொடி வெங்கடேசன்றவர்.
ம்.
அவர் இதுக்கு முன்னாடி பேர் கட்ட வெங்கடேசன். சந்தனக்கட்டை தான் இந்த சாண்டல்வுட்டு, ரெட் சாண்டல் இதுதான் கடத்துவாங்க ஆந்திராவிலேருந்து.
ம்.
அது மேலே அவர் ஆந்திராவிலேயே பல வழக்குகள் இருக்கு அவர் மேலே. பல முறை சிறைச்சாலையில் இருந்தவர். கேட்டால் பொய் வழக்குன்னு சொல்லுவார்.
ம்.
அதெல்லாம் கேட்டுக்கு காதில் இனிமேல் தான் இருக்கும், நம்ம கேட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
அது நீதித்துறை இருக்குது, அது எப்படியான ஒரு முடிவு எடுப்போம். இந்த முத்து சரவணன் என்ற ஒரு நபர் இருக்கான் இல்லையா, பார்த்திபனை வந்து கொலை செஞ்சு அவர் தான் அந்த என்கவுண்டர் ஒன்று போட்டாங்க.
ம்.
அந்த முத்து சரவணன் இவர் KR வெங்கடேசனோட வலதுகரமாக இருக்கக்கூடியவர். அவருடைய ஜெயிலில் இருக்கார். அப்போ அந்த நேரத்தில் KR Venkatesan Ponneri ஜெயிலில் சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கார் பொன்னேரி ஜெயிலில்.
ம்.
முத்து சரவணன் ஆடியோ எனக்கு வந்து நம்ம ஆஃபீஸுக்கு வந்திருக்குது.
ம்.
எப்படின்னா, இவங்க வந்து பார்த்திபனை ஸ்கெட்ச் போட்டு கொல்றதுக்கு இவங்க பேசுனதாகவும், அந்த KR வெங்கடேசனுடைய வலதுகரம், அவர் பேர் வந்து பாட்சா கார்த்திக். அந்த பாட்சா படம் பார்த்த மாதிரி வச்சிருப்பாங்க பட்ட பேர் அவருக்கு.
ம்.
இந்த பாட்சா கார்த்திக் யாருன்னு கேட்டீங்கன்னா, KR வெங்கடேசனுடைய நெருங்கிய நண்பர், வலதுகரம், அல்லக்கை நொல்லக்கை எல்லாமே அதுதான், அவர் தான். அதில் எந்த மாற்றமே கிடையாது. அதுக்கான புகைப்படமும் நாங்கள் இப்போ தான் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இப்படியாப்பட்ட ஆட்களை இவர் வந்து கொல்றதுக்கு முயற்சி எடுத்து உள்ளேருந்தே ஃபண்டு பண்ணியிருக்காரு. இப்போ நீங்கள் நாகேந்திரன் சொல்றீங்கல்ல, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல உள்ளிருந்து ஸ்கெட்ச் போட்டாருன்னு, அப்ப பார்த்திபனுடைய கொலை வழக்குல உள்ளிருந்து ஸ்கெட்ச் போட்டு முத்து சரவணனுக்கு ஃபண்டு பண்ணவரே இந்த KR Venkatesan.
ம். ம்.
அதுக்கான ஆடியோவை முத்து சரவணன் பேசுறத, முத்து சரவணன் யார்கிட்ட பேசுறாரு, கார்த்திக், இந்த பாட்சா கார்த்திக் கிட்ட பேசுறாரு.
சரி.
அண்ணன் கிட்ட ஒப்புணர்வு வாங்கியாச்சான்னு கேட்குறான், எனக்கு பேக்கப் இருங்கன்றான், ஃபண்டு பண்ணுங்கன்னு. இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு பாருங்க.
ம்.
இதுதான் வந்து நடந்திருக்குது. இதன் மேலேயும் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு நான்.
சொல்லுங்கண்ணே, எதுவும் கவலைப்பட வேணாம்னு சொல்லுங்கள். நான் நடத்திடுவேன். அவர் வந்து இந்த சொன்ன மாதிரி அந்த ஹெல்ப் மட்டும் பண்ண சொல்ல, நம்மளுக்கு எப்பயும் பேக்கப்பாக இருந்தால் போதும், அது போதும் நம்மளுக்கு சப்போர்ட்டிங்.
அதான் அவர் பார்த்துப்பாருப்பா கண்டிப்பாமா. அவரு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்துருவாரு.
திங்கள் செவ்வாயில் வந்துடுவாரா? சரி, நம்மளுக்கு அதுதான். வந்தால் ஒரு வாரம் கழிச்சு வந்தால் கூட நல்லா தானே இருக்கும்.
நாளைக்கு நாளான்னைக்கு வந்துருவாரு. ஆ, அதாவது நாளைக்கு வருது, நாளைக்கு வந்துருது.
ஒரு வாரம் கழிச்சு வந்தால் கூட நல்லா தான் இருக்கும்.
ஒண்ணு பெயிலானா கூட இன்னொன்னு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிடும். அப்ப பாத்துப்போம்.
சரிண்ணே, நாளைக்கு வந்துடுறாப்லையா பொன்னேரிலேருந்து? ஆனால் தெளிவாக இருந்தார் பாருங்கள், பொன்னேரிலே இருந்தார் பாருங்கள்.
ஆமா ஆமா.
சரிண்ணே சரிண்ணே.
அதுக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்தாங்க?
அண்ணா
அதுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்தாங்க. பெட்டிஷன்லாம் போட்டாங்க அதுக்கு.
ஆனால் அவரே சொல்லிட்டார்லண்ணே, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், அவனை பார்த்துக்க சொல்லுன்னு சொல்லிட்டார்லண்ணே.
100% சொன்னார்ப்பா.
ஆ சரிண்ணே சரிண்ணே. ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம வெங்கடேசன்கிட்ட பேசுறது யாருக்கும் தெரியாது.
அவனை பார்க்க சொல்லு நம்ம கண்டு.
நம்ம இந்த மாதிரி இப்போ நம்ம அதான் வெங்கடேசன்கிட்ட நம்ம லைனில் இருக்க தெரிய தேவையில்ல யாருக்கும்.
என்னப்பா என்னப்பா, நான் பேசுறது யாருக்குமே தெரியாது.
ஆ
ஆமாம், தெரிஞ்சால் தான் அப்படியே வெல்த்தி பண்ணிகிட்டு இருப்பானுங்க. நம்ம பேசுகிறதே தெரிய தேவையில்ல. அதான் உங்கள் மூலியமாகவே பேசிக்கிறேன்.
ஆ
ம்.
கவலைப்படாத, நம்ம எப்படியும் சூப்பராயிடும். இப்பவே நிறைய இதாயிருச்சு. அவன் என்ன நம்ம பாத்துக்கலாம், கவலைப்படாதன்னு சொல்லு.
ஆ, அதான் நான் மேலே நடத்திடுவேண்ணே.
ம்
நான் எனக்கு சப்போர்ட்டிங் மட்டும்தான்.
ம் ம் ம்.
அதான்.
பாரு பாரு, நீ பாத்து.
ஆ, அதை நான் பார்த்துக்கிறேன். அந்த பேக்கப் நம்மளுக்கு பேக்கப் இருந்தாலே போதும், மற்றபடி வேறு எதுவும் தேவையில்ல.
ம். நீ என்ன பண்ற இது பண்ற எதுவும் சொல்ல வேணாம். நீ என்ன வேணா பண்ணி பாத்துக்கோ.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். ஃபோனில் வேணாம். நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்கள், அவன் வேலையை பார்த்துருவானே, நீங்கள் சப்போர்ட்டிங் மட்டும் தானே.
நீ சேஃபா இருந்துக்கோ. ஓகே.
அதான் சொல்லிட்டார், அவர் வாயில் வந்துச்சுல, அது போதும் நம்மளுக்கு.
ஆ
அதுக்கு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ஆ
நான் பேக்கப் நம்மளுக்கு இருப்பார் இல்லைண்ணா, நான் மறுபடியும் உங்களை கேட்குறேன் நான்.
இல்ல இல்லப்பா, கன்ஃபார்ம்ப்பா, அதெல்லாம் கரெக்டா இருக்கும்.
ஆ, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
சார், இப்போ வந்து நிறைய டெக்னாலஜிஸ் வந்திருக்கு, ஏஐ போன்றது. ஸோ அதுல ஏதாவது ஆடியோ இது பண்ணியிருக்கலாம் இல்லையா? நம்ம எப்படி அது உண்மைத்தன்மை நம்பணும்? ஏன்னா பலரும் இப்போ இங்க இருக்க மினிஸ்டர்ஸோட ஆடியோ வரும்போது, பிடிஆர் ஆடியோ வரும்போது அது என்னோட தெரியல, அவங்க வந்து இது பண்றாங்கன்னு சொல்லி
வெரிஃபை பண்ணிக்க சொல்லுங்க. நான் தான் வழக்கே Varahi காத்திருக்கிறேன்னு சொல்றேன். எதுக்கும் சார் ரெடியாக இருக்கிறேன். அதாவது எப்படின்னா, பல ஆடியோக்களில் எப்பவுமே என்னன்னா, நான் நிறைய அரசியல்வாதிகள் சொல்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல.
ம்.
ஒன்று போசிருப்போம், இப்போ ட்விட்டரில் பேசியிருக்கோம், கேட்டேன் நான் அட்மின்னுவோம். இன்றைக்கி நிறைய டெக்னாலஜி வந்திருக்கு, நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி லேபும் இருக்குது. நீங்கள் டெக்னாலஜியுடைய லேபை செக் பண்ணுறது கரெக்டாக இருக்குது.
ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இந்த செல்ஃபோனில் எங்கேருந்து வந்துச்சு இந்த ஆடியோ வரையும் எல்லாம் சொல்ல முடியும்.
ம்.
எத்தனை மணிக்கு வந்துச்சு, எப்போ வந்துச்சு, வாட்ஸ்அப்பில் வந்துச்சா, இதில் ஃபேஸ் டைமில் வந்துச்சா, இல்லை மெசஞ்சரில் வந்துச்சா, மெயிலில் வந்துச்சான்ட்டு. எனக்கு இந்த ஆடியோ வந்து என் அலுவலகத்துக்கு எனக்கு சீடியாக வந்து இது பென்ட்ரைவாக வந்து போட்டு போனாங்க.
ம்.
ஏற்கனவே ஒரு பென்ட்ரைவ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு இன்னொரு வழக்கில் போட்டிருக்காங்க அந்த மாதிரி.
ம்.
அப்போ நம்ம Warroomன்ற நிகழ்ச்சி வந்து இப்போ நம்ம Varahiன்னா கரெக்டாக உண்மையை உடச்சி சொல்லுவார் அப்படின்ற ரொம்ப தெளிவாக தான் இன்றைக்கி நம்ம சோர்ஸுகளை கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ அதன் அடிப்படையில் இந்த ஆடியோ ஒரிஜினலாக இல்லையான்னு செக் பண்ணிக்கிட்டோம். அவர் சொல்லட்டும், நீங்களே மறுப்பு கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் அவர் கே வெங்கடேசன் என்ன சொல்லுவார்?
ம். இந்த மாதிரி இன்னொரு பக்கம் ஜாஃபர் சாதிக் அவருடைய போதைப் பொருள் கடத்தல் அப்போ பெருசாக பேசப்பட்டது. இப்போ அவரோட தம்பி அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. ஆனா அதை பத்தி யாருமே பெருசா எதுவும் சொல்லல. அண்ட் ஜாஃபர் சாதிக் வந்து சொல்லியிருக்காரு, உதயநிதி அவர்களுக்கு நான் என்னுடைய இந்த போதைப் பொருள்ல இருந்து இது பண்ண காசு வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றதும் சொல்றாங்க. இதை பத்தி யாரும் ஏன் எதுவுமே பேச மாட்டாங்க?
இன்னைக்கு ஊடகங்கள் முழுக்க முழுக்க திமுகவுடைய கையால மாறிடுச்சுங்க. நான் அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் சரி, பல Youtube சேனலும் சரி, எனக்கு அதெல்லாம் வருத்தமாகவே இருக்குது. என்னன்னா, ஒரு கண்ணில் சுண்ணாம ஒரு கண்ணில் வெண்ணெயம் வைக்கிற மாதிரி பார்க்குறாங்க இன்னைக்கு. அந்த ஆட்சி நடக்கும் போது நீங்கள் அவ்வளோ குற்றச்சாட்டுகளை சொன்னீங்க, தினந்தோறும் 10 குற்றச்சாட்டுகள் வெளியே வரும், பெரிய பெரிய குற்றச்சாட்டுகளாக சொல்லுவாங்க, பெருசாக ஆக்குவாங்க. ஆனால் இந்த ஆட்சியில் எதுவுமே குற்றமே நடக்கலை, தப்பே நடக்கலை, சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போல, இது சமுதாயத்தில் வந்து எந்த பெண்களுக்குமே அச்சுறுத்தல் இல்லை, பாலியல் பலாத்காரம் நடந்ததில்லை அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு ஊடகங்களில் பேசிகிட்டு இருக்குது.
ம்.
அது இந்த சில ஊடகங்களுடைய நிறுவனத்தினுடைய நிலைமை அப்படி இருக்குது, இல்லைன்னா மிரட்டலில் பண்ணிட்டு அரசாங்கம். அதனால வந்து ஜாஃபர் சாதிக்கை பொறுத்தவரையும் அவனோட தம்பி சாதிக் சலீம் அவன் வந்து இவ்வளோ 3 நாள் ஆச்சு கைது பண்ணிவன.
சரி.
ஆனால் இன்னைக்கு வரையும் வாய் திறந்து ஒரு ஊடகங்களும் பெருசாக பேசப்படலை. ஆனால் அவன் கொடுத்த என்னோட தெரிஞ்ச சோர்ஸில் சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த சாதிக்கு பாஷா கொடுத்ததுலையும் இவன் தம்பி கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட்டில் அமீரை வந்து விரைவில் நெருங்குவாங்கன்றது நான் ஏற்கனவே சொல்லிட்டே வரோம். அமீரை நெருங்குவாங்க. ஏன்னா ஈடிக்கு போயிருக்காரு, போயிட்டு வந்திருக்காரு, அதெல்லாம் ஓகே. கன்ஃபார்மாக அமீருக்கு வந்து கைது படத்தில் கொண்டு வைப்பாங்க. நான் எந்த விஷயத்தையும் நான் வந்து யாரையும் குற்றம் சுமத்தணுன்றதுக்காக சொல்கிறதில்ல. இது நடக்கிறத சோர்ஸை நம்ம முன்னாடி சொல்கிறோம். அது பல்வேறு விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அமீர் கைது செய்யப்பட்டால் அதில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, அமீர் வந்து நான் பணம் வாங்கலைன்னு சொல்லவே இல்லை, எங்கேயும் பணம் வாங்கியிருக்கேன்னு தான் சொல்கிறாரு. இப்போ எப்படி நம்ம கமலஹாசன் சொன்னார்ல, நம்ம ஐயா கமலஹாசன், உலகநாயகன் கமலஹாசன் இருக்கார் இல்லையா, உலகநாயகன் கமலஹாசன், அவர் சொன்னார் பாருங்க, நான் வந்து நல்ல காசில் தான் நான் பணம் வாங்கினேன், எனக்கு உண்டான காசு வந்து நியாயமான காசு, நேர்மையான காசு, ஆனால் கொடுத்தவன் நேர்மையான இல்லை அப்படின்னு அவரே உளறிட்டார். அந்த மாதிரி தான் அவன் நேர்மையா இல்லைன்னு இவர் சொல்றாரு அண்ணன் அமீர் அண்ணனும். அதனால் எனக்கு தெரிஞ்சு அமீர் வந்து மீண்டும் வந்து மத்திய புலனாய்வு அமைப்புடன் சிக்கி சிறைச்சாலை செல்வது உறுதி.
சரி, எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கே ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.